கர்த்தர் நம்மோடு பேசின வார்த்தை, கர்த்தர் தான் என்னோடு பேசினாரா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. எப்படி கன்ஃபார்ம் பண்ண? அந்த வேர்டு ரிப்பீட்டடா நம்மை நோக்கி வரும். The best way, அந்த வார்த்தை ரிப்பீட்டடா நம்மை நோக்கி வரும். ஒன்று. ரெண்டாவது, சில காரியங்களை பார்க்கும்போது கேட்கும் போதும் நமக்கு அந்த வசனம் நினைவுக்கு வரும். சகோதரர்கள் யோசேப்புக்கு முன்பாக வந்து வணங்கினதும் யோசேப்பு எதை நினைத்தான் தெரியுமா? அப்போ வசனத்தை கேட்க பண்ணுகிறார், வசனத்தை நினைக்க பண்ணுகிறார், வசனத்தை பார்க்க வைப்பார். அடுத்து ஒரு செய்தி ஃபுல்லா கேட்டுட்டு இருப்போம், நமக்கு ஒண்ணுமே ஒரு ஃபீல் இருக்காது. திடீர்னு அந்த ரிலேட்டடா ஒரு வேர்டு வரும்போது நம்முடைய இருதயம் அப்படி ஒன்று கொழுந்து விட்டு எரியும். இதெல்லாம் தான் பைபிள் நமக்கு காண்பிக்கிற கன்ஃபர்மேஷன். ஓகே, கர்த்தர் என் கூட பேசுறார், கர்த்தர் பேசுறார், நிச்சயம் வந்துட்டா. உங்களுக்கு இப்போ லாஸ்ட் பிரீத் மட்டும் தான் எடுக்கிற நிலைமையில இருக்கிறீங்க. இல்லை, நீங்க நல்லா இருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிள், என்னடா வசனத்தை தந்து கடைசியில் நமக்கு அந்த லாஸ்ட் பிரீத் அதிலே நம்புங்க. அதை தான் சொல்ல வந்தேன். என்னை கொன்று போட்டாலும் எனக்கு குறித்திருக்கிறதை, அதாவது ஆபிரகாம் ஈசாக்கை அழைத்து கொண்டு போனான் அல்லவா, அங்க ஒரு ஆட்டுக்கடாய் வைத்திருப்பார் நம்பிக்கையில போகல. நான் இவனை வெட்டி போட்டாலும் ஈசாக்கின் இடத்துல உன் சந்ததி விளங்கும்னு சொல்லி இருக்கிறான், அதனால் நான் இவனை வெட்டி போட்டாலும் கர்த்தர் இவனை, இந்த நம்பிக்கையில தான் போறான். நான் நம்பினபடி எனக்கு நடக்குமான்னு கேட்டா தெரியாது. ஆனா நான் என்ன நம்பிக்கை வச்சிருக்கிறேனோ அதுக்கு மேலதான் நடக்குமே தவிர அதுக்கு கீழே நடக்காது. அதனாலதான் அந்த அவன் கொஞ்சம் பலன் இருந்தோம். அதனாலதான் நம்பிக்கை என்ன பண்ணணுமா? அறிக்கையிட்டுட்டே இருக்கணும், அறிக்கையிட்டுட்டே இருக்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.